கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 5வது அதிகாரம் 11வது வசனத்திலே நாமத்தை வீணிலே என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பீர்களாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். அவர் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பீர்களாக. வீணிலே வழங்குதல் என்றால் என்ன? அடிக்கடி அவர் நாமத்தை உச்சரிப்பதா? நிச்சயம் இல்லை. ஒன்றை நாம் செய்துவிட்டு அதற்கு மற்றொருவர் பெயரை பயன்படுத்துவதுதான் வீணிலே வழங்குவது. உதாரணமாக, நம்முடைய பெயரை மற்றவர் பயன்படுத்தி சில ஆதாயங்களை பெற்றுக்கொள்கிறார்கள் அல்லவா? அப்பொழுது நம்முடைய நாமத்தை, நம்முடைய பெயரை அவர்கள் வீணிலே வழங்குகிறார்கள் என்றுதானே அர்த்தம். அப்படி போல தேவன் சொல்லாத ஒன்றை அவர் சொன்னதாக சொல்வதும், செய்யாத ஒன்றை அவர் செய்ததாக சொல்வதும், தேவன் செய்ய சொல்லாத ஒன்றை செய்ய சொல்லி ஜனங்களை பயமுறுத்துவதும் அவருடைய நாமத்தை வீணிலே வழங்குவதுதான். யோபு கூட இதை செய்தார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று. அவருடைய நாமத்தில் இலவசமாய் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லாத எந்த பிரசங்கமும் அவர் நாமத்தை வீணிலே வழங்குவதுதான். கர்த்தர் தாமே சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.